Hi hello friends, welcome to Keep Saving YouTube சேனலுக்கு உங்களை நான் அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் ரேவதி பேசுகிறேங்க. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சூப்பராக இருக்கேன். நீங்களும் என்ன மாதிரி சூப்பராக இருக்கணும்னா நான் சொல்ல போகிற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் சூப்பராக இருப்பீங்க. வாங்க, இந்த வீடியோவில் நான் எதை பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன்னா, என்னோட பர்சனல் லைஃப்பில் என்னுடைய செல்ல குட்டிகளுக்கு, எங்கள் வீட்டில் ஒரு குட்டி இல்லைங்க, ரெண்டு குட்டி, ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே நான் எப்படி கோல்டன் சில்வர்னு சொல்கிறது சில்வர் கட்டிங்க எப்படி வாங்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா உங்களுக்கு? ஸோ நான் எப்படி வாங்குறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இந்த கோல்டு காயினும் சில்வர் கட்டியும் ஒரு வழிகள் இல்லைங்க, 4 வழிகளை சேமிச்சிட்ருக்கேன். நீங்கள் கேட்பீங்க, 4 வழிகளை சேமிச்சிட்ருக்கியா, அந்த அளவுக்கு நீ சேமிக்கிறேன்னு கேட்பீங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இப்போ இருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா என்னுடைய ரெண்டு செல்ல குட்டிகளும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்க கல்யாணத்துக்கு நம்ம கொஞ்சமாக இப்போ இருந்தே நகை சேர்த்து ஆரம்பிக்கணும்ல. எல்லாருமே சொல்லுவாங்க, பெண் பிள்ளைங்களா படிக்க வச்சா போதுங்க, அவங்க லைஃப் அவங்களே பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நம்ம கொஞ்சமாக அவங்களுக்கு நகைன்னு சொல்லிட்டு ஒன்று போடணும்ல, அதுக்கு இப்போ இருந்தே நம்ம ஆரம்பிக்கணுங்க. எதை சேவிங்கை தான் சொல்கிறேன். சரி வாங்க, என்னோடய வீட்டுக்காரர் கூட எப்போ பார்த்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் இதை தான் பேசிகிட்டே இருப்போம். குழந்தைங்களுக்கு எப்படி நகை சேர்த்துறது தெரியல, எப்படி சேவிங்ஸ் பண்ணுறது தெரியலன்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருப்போம். ஸோ அதில் ஒரு தீர்வு என்ன கண்டுபிடிச்சிருக்கேன்னா, இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 4 வழிகளில் என்னுடைய செல்ல குட்டிங்களுக்கு நகை சேர்த்துட்ருக்கோம். வாங்க, ஃபஸ்ட்டு நான் வாங்கின கோல்டு காயினும் சில்வரும் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துடுங்க. பார்த்தீங்களா, இது வந்து 1 கிராமுங்க. ஜிஆர்டியில் நான் வாங்கியிருக்கேன். 1 கிராம் கோல்டு காயினுங்க. இது எப்போ வாங்கினேன்னா ஜூன் 15 அன்னைக்கு வாங்கினேங்க. அடுத்து நான் சில்வர் காமிக்கிறேன் உங்ககிட்ட. எவ்வளோ நினைக்கிறீங்க? 25 கிராம் சில்வருங்க. என்ன சில்வர் கட்டின்னு சொல்லிட்டு காயினை காமிக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? நான் சில்வர் கட்டி வாங்கியிருக்கேங்க. 20 கிராமில் ஒரு சில்வர் கட்டி வச்சுருக்கேன். 50 கிராமில் ஒரு சில்வர் கட்டி வாங்கியிருக்கேன். இது எதுவுமே இப்போ என் கையில் இல்லைங்க. ஏன்னா நான் இருக்கிற இடத்துல அந்த அளவுக்கு சேஃப்டி இல்லாதனால நான் ஊர்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். கைக்கு பீரோவில் ஒன்றா ஒரு கோல்டாக சில்வர் இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த சில்வர் காயின் 25 கிராமில் மட்டும் இப்போ நான் என்னோடய பீரோவில் வச்சுருக்கேன். மீதி எல்லாமே ஊரில் வச்சுருக்கேங்க. இருக்கிறேங்க. இப்போ வாங்க, நாம் கொல கொல வளவலன்னு பேசாமல் டக்குன்னு என்னென்ன வழிகளில் என்னோடய பெண் பிள்ளைங்களுக்கு கோல்டு சேர்த்திட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வழி என்னென்னா நகைச்சீட்டுங்க. எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தாங்க நகைச்சீட்டு. நானும் இந்த ஆடிப்பெருக்கு, இந்த ஆடி 18 போச்சு இல்லைங்க, அன்னைக்கு இருந்து தான் இந்த நகைச்சீட்டு ஆரம்பிச்சிருக்கேன். நான் வந்து ஜிஆர்டியில் தாங்க இந்த நகைச்சீட்டு ஆரம்பிச்சிருக்கேன். பாருங்கள், ஜிஆர்டியில் தான் இந்த நகைச்சீட்டு ஆரம்பித்தேன். இது ஒரு 11 மாதம் ஸ்கீமுங்க. நான் வந்துட்டு 11 மாதம் கழித்து நான் வாங்கக்கூடிய ஜுவல்லரிக்கு வந்து நோ வேஸ்டேஜுங்க. செய்கூலி சேதாரம் 18% வரைக்கும் எங்களுக்கு இல்லைங்க. ஸோ அந்த மாதிரி நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எங்கள் ஊரில் தாங்க ஜிஆர்டியில் தாங்க இதை ஸ்டார்ட் பண்ணேன். இங்கே பாருங்கள், நான் இந்த 3/8 தாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். 3000 ரூபாய் ஒவ்வொரு மாதமும் 3000 ரூபாய் இதில் கட்டலான்னு சொல்லிட்டு இந்த நகைச்சீட்டை ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ 11 மாதம் கழித்து நான் வந்துட்டு எத்தனை கிராம் எனக்கு சேருதுன்னு பார்க்கலாங்க. குழந்தைங்களுக்கு இப்போ savings பண்ணிட்டு இருக்கிறதுனால நான் ஜுவல்லரியாக வாங்க மாட்டேங்க. ஏன்னா இப்போயே நம்ம ஜுவல்லரி வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க காலத்துக்கு அதெல்லாம் டிசைன் வந்து பழசாயிடுங்களா. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, நான் வாங்குறது எல்லாமே காயினாகவும் silverbar ஆகவும் தாங்க வாங்கிட்டு இருக்கேன். அந்த டைமுக்கு அவங்களுக்கு நம்ம செய்யும்போது அதை காயினை கொடுத்துட்டு ஜுவல்லரியாக வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு என்னுடைய முழு சேவிங்ஸும் காயினாக தான் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ 11 மாதம் கழித்து எனக்கு எவ்வளோ கிராம்ஸ் ஏறுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது வந்து என்னுடைய செகண்ட் நகைச்சீட்டுங்க. நான் ஃபஸ்ட்டு நகைச்சீட்டு வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி போட்டேங்க. அது எங்கள் ஊரில் போட்டிருந்தேன். ஒரு 2 கிராம் கிட்ட அதுலேயும் நான் வந்து வாங்கியிருந்தேன். 2 கிராம் நகைச்சீட்டில் போட்டு 2 கிராம் gold coin வாங்கியிருந்தேங்க. ஸோ இது வந்து என்னோட செகண்ட் கோல்டு சீட்டுங்க. ஸோ இந்த வழிகளிலும் நான் வந்து gold என்னோட குழந்தைங்களுக்கு சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது எதனால் நான் இந்த ஜிஆர்டியில் gold chit ஆரம்பிச்சிருக்கேன்னா, ஆடி 18 அன்னைக்கு கொஞ்சம் gold வாங்கினா ஒவ்வொரு வருஷமும் செல்வம் வந்துட்டு நம்ம வீட்டில் வளர்ந்துட்டே போகும்னு சொல்லிட்டு பெரியவங்களாம் சொல்லுவாங்கல்ல, அதனால் நான் அந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு கொஞ்சம் gold வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் கடைக்கு போயிருந்தோம். அன்றைக்கி வந்துட்டு நான் gold வாங்கியிருக்கீங்க. அந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னா மேலே ஐக்காலையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அன்றைக்கி வந்து gold coin வாங்க போகும்போது அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸும் எங்களை கேன்வாஸ் பண்ணி இந்த நகைச்சீட்டும் போட வச்சுட்டாங்க. சரி, நமக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நகைச்சீட்டு இப்போ ஆரம்பிச்சிட்டோங்க. ஸோ வாங்க இப்போ நெக்ஸ்ட்டு வழிகளில் நான் எப்படி gold சில்வரும் வாங்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்துட்டு சேலரி வந்ததுனே, எங்கள் வீட்டுக்கார சம்பளம் வந்ததுனே சேவிங்ஸுக்கும் கொஞ்சம் அமௌண்ட் எடுத்து வச்சுடுவாங்க. ஒரு 2000 ரூபாவா 2500 ரூபாவா இந்த மாதிரி சேவிங்ஸுக்குன்னு எடுத்து வச்சுடுவேங்க. ஸோ ஒரு 4-5 மாதம் கழித்து அதை எடுத்து பார்க்கும்போது 1 கிராமோ அரை கிராமோ வாங்குற அளவுக்கு எந்த அளவுக்கு காசு இருக்குமோ அதை கொண்டு போய் அந்த டைமுக்கு வந்து நான் வந்து இந்த மாதிரி காயினாக gold coin இல்லைன்னா சில்வர் கட்டி வாங்கிட்டு வந்துடுவேங்க. இப்போ காசு கம்மியாக இருந்தால் சில்வர் வாங்கிடுவேன். ஒரு 4000 5000 தான் சேர்ந்துருக்கு அப்படின்னா நான் வந்து சில்வர் வாங்கிட்டு வந்துடுவேன். இல்லை gold வாங்குற அளவுக்கு 1 கிராமோ இல்லை அரை கிராமோ வாங்குற அளவுக்கு காயின் காசு வந்து சேர்ந்துருக்குன்னா நான் வந்து இந்த மாதிரி காயினும் வாங்கிட்டு வந்து வச்சுக்குவேங்க. ஸோ நான் அப்பப்போ gold காயினும் வெள்ளி கட்டியும் சேர்த்து வச்சுட்டு இருக்கீங்க. எதுக்காகனா என்னோட 2 செல்ல பெண் குழந்தைகளுக்காக.
உங்களுக்கு இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் எப்பயுமே gold காயின்லாம் வாங்கும்போது பியூரிட்டி செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. நான் வந்து gold coin வாங்கும்போது பாருங்கள், பியூரிட்டி செக் பண்ணியிருக்கேன். கேரட் மீட்டரில் பாருங்கள், நான் வாங்கின காயினுக்கு பியூரிட்டி செக் பண்ணியிருக்கு. 91.8% வந்துட்டு பியூரிட்டி போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் கடைகளில் வந்துட்டு gold காயின்லாம் வாங்கும்போது பியூரிட்டி செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எந்த காயின் வாங்கினாலும் அந்த காயினில் வந்துட்டு 916 ஹால்மார்க்லாம் இருக்கா, HID நம்பர்லாம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வாங்கின காயின்லலாம் இந்த மாதிரி எந்த ஹால்மார்க்குமே இல்லாமல் நான் வாங்கிட்டேங்க. ஸோ அந்த மிஸ்டேக்கை நீங்களும் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக பியூரிட்டியில் செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. நீங்கள் சில்வர் வாங்குறதா இருந்தால் அதில் வந்து 999 சொல்லுவாங்க. சில்வருக்கு வந்து 999 சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் 999 மார்க்கெலாம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து வாங்குங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மூணாவது வழி என்னன்னு பார்க்கலாங்களா? இதுதாங்க digital gold. இதுலேயும் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணோங்க. எப்போ தெரியுமா? ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இதில் இன்வெஸ்ட் பண்ணோங்க. இது என்ன புதுசாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எனக்கு புதுசாக தான் இருந்தது. 5 வருஷத்துக்கு முன்னாடி புதுசாக தாங்க இருந்தது. ஸோ இதுலேயும் நாங்கள் ஒரு 2 கிராம் கிட்ட
வாங்கியிருக்கோங்க. digital gold 2 gram gold coin நாங்கள் வாங்கியிருக்கோங்க. இதில் என்ன ஒரு பெனிஃபிட்ஸ்னால் இதில் 24 கேரட் தாங்க நமக்கு கிடைக்கும். அது நம்ம 99.9 பியூரிட்டி சொல்கிறோம்ல, அந்த 24 கேரட் கோல்டு தாங்க நமக்கு கிடைக்கும். இது 24/7 எந்த டைம்லையும் இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாங்க. மினிமம் நம்மக்கிட்ட 100 ரூபாய் இருந்தால் கூட அதை வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணி அந்த 100 ரூபாய்க்கு எவ்வளோ தங்கம் நமக்கு வருமோ அந்த தங்கத்தை நம்மளுடைய லாக்கரில், டிஜிட்டல் லாக்கரில் savings பண்ணிட்டு வரலாங்க. ஸோ இது வந்து இந்த மாதிரி நகைச்சீட்டெல்லாம் போட முடியல, மாதம் மாதம் 1000 வந்து இந்த மாதிரி நகைச்சீட்டெல்லாம் போட முடியல, மாதம் மாதம் 1000 2000 எடுத்து வைக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான மெத்தடாக தாங்க இருக்கும். மினிமம் நீங்கள் உங்ககிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அந்த காசு இதில் இன்வெஸ்ட் பண்ணி நீங்களும் இதில் கோல்டு savings பண்ணிட்டு வரலாங்க. நாங்கள் வந்து இப்போ இந்த digital gold ஐ நிறுத்திட்டோங்க. இப்போ இதில் இன்வெஸ்ட் பண்ணலைங்க, ஒரு டைம் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம். இப்போ மெயினாக நாங்கள் எதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனா நகைச்சீட்டு போடுறதும் அப்பப்போ கோல்டு காயினும் சில்வர் பாரும் வாங்கிட்டு இருக்கோங்க. ஸோ அதுதான் இப்போ மெயினாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நாலாவது வழி என்னன்னு பார்க்கலாங்களா? இதுதான் கோல்டு இடிஎஃப்ங்க. இப்போ நாங்கள் கோல்டு இடிஎஃப்லேயோ எங்களுடைய சேவிங்ஸை பண்ணிகிட்ருக்கோங்க. இதெல்லாம் கோல்டு பீஸும் சில்வர் பீஸும் வாங்கிட்டுருக்கோங்க. இது போன வருஷத்துலேருந்து தான் ஆரம்பித்தோம். ஸோ இதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி தாங்க ஆரம்பிச்சிருக்கோம். எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டு கிட்டத்தட்ட பல யூடியூப் சேனலுங்க, அளவே இல்லாமல் யூடியூப் சேனல்லாம் பார்த்து இந்த gold ETF வந்து பெஸ்ட்டான்னு சொல்லி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தாங்க இப்போ இதில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்துட்டு என்ன ஒரு பெனிஃபிட்ஸ்னால் நம்மளுக்கு வந்து செய்கூலி சேதாரம் இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நம்ம போடுற காசு அப்படியே நம்ம கோல்டுக்கு நிகராகவும் சில்வருக்கு நிகராகவும் ஏறிட்டே இருக்குங்க. ஸோ நமக்கு நல்லா ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்கும். இதில் இப்போ நான் லைவாக உங்களுக்கு வந்துட்டு நான் எப்படி கோல்டு பாரும் சில்வர் பாரும் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு லைவாக உங்களுக்கு காமிக்கிறேங்க.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோல்டு ETFல வந்துட்டு எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு லைவ் மார்க்கெட் தாங்க காமிச்சிட்ருக்கேன். இப்போ லைவாக தான் மார்க்கெட் ஓடிட்டுருக்கு. ஸோ நான் பாருங்கள், இப்போ வந்து நான் கோல்டு பீஸ் வந்து ஒரு 75 ஷேர் வாங்கியிருக்கேங்க. இது வந்து நான் அப்பப்போ அமௌண்ட் இருக்கும்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இப்போ 75 ஷேர் மொத்தமாக எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வாங்கியிருக்கேன்னா 4944 ரூபாய்க்கு 75 ஷேர் வந்து கோல்டு பீஸ் வாங்கியிருக்கேங்க. ஸோ இப்போ வந்து கரண்ட் மார்க்கெட் எவ்வளோ போயிட்டுருக்குங்கன்னா 6236 ரூபாய்க்கு போயிட்டுருக்குங்க. அதே மாதிரி சில்வர் வந்துட்டு ஒரு 50 ஷேர் வாங்கியிருக்கீங்க. சில்வர் பீஸ் வந்து ஒரு 50 ஷேர் வாங்கியிருக்கேன். ஸோ அதுவும் வந்துட்டு நான் வாங்கும்போது 50 ஷேர் மொத்தமாக சேர்ந்து 4588 ரூபாய் ஆயிருந்ததுங்க. இப்போ வந்துட்டு கரண்ட் மார்க்கெட் வந்து 5550 ரூபாய்க்கு போயிட்டுருக்குங்க. ஸோ எனக்கு ரெண்டுமே ப்ராஃபிட்டபுள் தாங்க. கோல்டு பீஸ் வந்துட்டு எனக்கு 26% வந்துட்டு லாபம் வந்திருக்குங்க. 1291 ரூபாய் எனக்கு லாபங்க. அதே மாதிரி சில்வர் பீஸும் எனக்கு 21% வந்து லாபங்க. இப்போ இந்த காசு எல்லாமே நான் போய் ஒரு பேங்க்லேயோ இல்லை வேறு ஏதாவது ஸ்கீமில் போட்டுருந்தா எனக்கு எவ்வளோ பர்சன்டேஜுங்க வட்டி கிடச்சிருக்கு, ஒரு 6-7% வந்து லாபம் வந்திருக்குங்களா? ஆனால் பார்த்தீங்களா, இதில் வந்து எனக்கு கோல்டு பீஸில் மட்டும் 26% லாபமும் சில்வர் பீஸில் வந்து 21% வந்து எனக்கு லாபமும் கிடச்சிருக்குங்க. இது எனக்கு ஒரு ப்ராஃபிட்டபுளாக தாங்க இருக்குது. இது என்னுடைய சேமிப்பு வழிகளில் ஒன்றுங்க. பட் உங்களையும் இந்த மாதிரி போடுங்கன்னு சொல்லிட்டு நான் ரெக்கமெண்ட் பண்ணல, உங்களுடைய சாய்ஸ் தாங்க. இப்போ பாருங்கள், எனக்கு இந்த ஒன் டே ரிட்டர்ன் வந்துட்டு ஒரு மைனஸ் 15 ரூபாய் மைனஸ் தாங்க போயிட்டுருக்கு. இது அந்தளவுக்கு ஒரு பெரிய இஷ்யூ இல்லைங்க. ஆனால் டோட்டல் ரிட்டர்ன் பாருங்கள், எனக்கு 2256 ரூபாய் வந்துட்டு எனக்கு ப்ராஃபிட்டபிள் தாங்க. ரெண்டும் மொத்தமாக சேர்ந்து எனக்கு 23% வந்து டோட்டலாக எனக்கு வந்து ப்ராஃபிட் தாங்க கிடச்சிருக்கு. நான் டோட்டலாக இன்வெஸ்ட் பண்ணது வந்து 9529 ரூபாங்க ரெண்டும் சேர்ந்து. பட் எனக்கு வந்து ப்ராஃபிட்டெல்லாம் சேர்ந்து 11,785 ரூபாய் கிடச்சிருக்குங்க. ஸோ நாங்கள் வந்து இது போன வருஷமாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி தாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எப்படி போகுது? இப்போ வந்து இதில் நீங்கள் கோல்டு பீஸ் வாங்கணுன்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம எவ்வளோ வாங்கணும்னு சொல்லிட்டு பாருங்கள், நம்ம எத்தனை ஷேர் வாங்கணும்னு சொல்லிட்டு இதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன மார்க்கெட் ரேட்டுக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டா அந்த ரேட்டு வந்ததுமே நமக்கு பை ஆகிடுங்க. அதே மாதிரி தாங்க செல்லும். இப்போ வந்துட்டு நம்ம செல் பண்ணோம், நம்மக்கிட்ட இருக்க ஷேரை வந்து செல் பண்ணணும்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம எவ்வளோ ஷேரை வந்து செல் பண்ணணும், என்ன ரேட்டுக்கு செல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம செல்லுன்னு கொடுத்துட்டா அந்த மார்க்கெட் ரேட் வரும்போது நம்மளுக்கு செல் ஆகிடுங்க. ஸோ இந்த மாதிரி தான் இதில் நாங்கள் வந்து இப்போ போன வருஷத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது எப்படி போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க.
இந்த ஃபெஸ்டிவல் டைமில் வாங்குங்க. இது உங்களுக்கு ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேன். இந்த ஃபெஸ்டிவல் டைம்ஸ்லலாம் வந்துட்டு இந்த கோல்டுக்கெலாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா செய்கூலி சேதாரம்லாம் வந்துட்டு நம்மளுக்கு போட மாட்டாங்க. நான் இந்த ஆடி 18 வந்துட்டு gold coin வாங்கினேன்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, அப்போ கூட எனக்கு வந்துட்டு மேக்கிங் சார்ஜ் இல்லாமல் தாங்க நான் gold coin வாங்கிட்டு வந்தேன். ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் நீங்கள் கோல்டு வாங்க போகும்போது உங்களுக்கு ஆஃபரும் கிடைக்குங்க. மேக்கிங் சார்ஜெல்லாம் இல்லாமல் கூட கொடுப்பாங்க. ஜிஆர்டிலலாம் அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குங்க. இந்த அக்ஷய திருதியை, இந்த மாதிரி தீபாவளி, இந்த மாதிரி ஃபெஸ்டிவலில் வாங்குங்க. உங்களுக்கு வந்து ஆஃபர்லேயும் வாங்கலாம், உங்களுக்கு வந்து இந்த மேக்கிங் சார்ஜெலாம் இல்லாமலும் வாங்க முடியுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நான் எப்படி என்னோட செல்ல குழந்தைகளுக்கு சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன் இந்த 4 வழிகளை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கும் இந்த வழிகள் பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி உங்களுடைய செல்ல பெண் குழந்தைகளுக்கு சேவிங்ஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ.